இந்த சம்பவங்களுக்கு மத்தியில தான் நாளைய தினம் காசா உள்ளிட்ட மத்திய கிழக்கினுடைய பெரும்பாலான நாடுகள் புனிதமிக்க துல்ஹஜ்ஜினுடைய பெருநாளை கொண்டாட இருக்கிறார்கள். மேடலின் கப்பலை கைப்பற்றி அதிலே இருக்கக்கூடியவர்களை கைது செய்வதற்குரிய திட்டத்தை அவர்கள் மேற்கொண்டு வருவதாக சொல்லியிருக்கிறார்கள். அந்த கப்பலுக்குள்ளாக ஐரிஷை சேர்ந்த ஒரு பிரபலமான நடிகர் இருக்கிறார். அதே போன்று சமூக செயல்பாட்டாளர்கள் இருக்கிறார்கள். காசாவிலே யுத்தம் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும், பாலஸ்தீன அப்பாவிகளுக்கு உணவு மருந்துகள் கொடுக்கப்பட வேண்டும், பணைய கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும், இஸ்ரேல் நாட்டை விட்டு காசாவை விட்டு வெளியேற வேண்டும் என்கிற நான்கு நிபந்தனைகளை ஆதரித்து வாக்களித்திருந்த நேரம் அமெரிக்கா இறுதியாக வீட்டோ பவரை பயன்படுத்தி இந்த வாக்கெடுப்பை ரத்து செய்திருக்கிறது. இன்றைக்கு ஒரு முக்கியமான செய்தி வெளியாகி இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இந்த கப்பல். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் இன்னைக்கும் நம்ம பார்க்க இருக்கிறோம். இன்னைக்கு கிட்டத்தட்ட அறுநூற்று எட்டாவது நாளாகவும் காசாவிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் கடுமையான தாக்குதல்களை நடத்தி வரக்கூடிய நேரத்தில் ஐநாவினுடைய வேர்ல்டு ஃபுட் புரோகிராம் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அதிர்ச்சிகரமான அறிக்கை பிரகாரம் எழுபதாயிரத்துக்கு மேற்பட்ட குழந்தைகள் காசாவிலே ஊட்டச்சத்து குறைபாட்டினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் முழுவதுமாக ஆபத்தின் உச்சத்தில் இருக்கிறார்கள் என்கிறது உலக உணவு திட்டத்தினுடைய அறிக்கை. தொடர்ந்து இஸ்ரேல் அங்குள்ள மக்கள் மீது தாக்குதல்களை நடத்தி வருகிற அதே நேரம் இதுவரைக்கும் எழுபத்தி ஐயாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். அதே நேரத்தில் ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளுக்கு மத்தியில தான் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்குள்ளாக காசாவில் நடத்தப்பட்டிருக்கக்கூடிய மனிதநேயமற்ற மிருகத்தனமான மூர்க்கத்தனமான தாக்குதல்கள் காரணமாக எழுபது பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள், நூற்றி எண்பத்தி ஒன்பது பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. தொடர்ந்தும் பாலஸ்தீனத்தினுடைய அப்பாவிகளை இலக்கு வைத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் படு பயங்கரமான தாக்குதல்களை நடத்தி கொண்டு வருவதை நாம் அத்தனை பேரும் அறிவோம். இந்த சம்பவங்களுக்கு மத்தியில தான் நாளைய தினம் காசா உள்ளிட்ட மத்திய கிழக்கினுடைய பெரும்பாலான நாடுகள் புனிதமிக்க துல்ஹஜ்ஜினுடைய பெருநாளை கொண்டாட இருக்கிறார்கள். இலங்கையில் இருக்கக்கூடிய நம்ம இன்ஷா அல்லாஹ் சனிக்கிழமை கொண்டாட இருக்கிற அதே நேரத்தில் காசாவினுடைய அப்பாவிகளுக்காக பெருநாள் தினத்திலே அத்தனை பேரும் பிரார்த்தனை செய்ய மறந்து விடாதீர்கள் என்கிற ஒரு நினைவூட்டலையும் இந்த இடத்துல சொல்லிக் கொள்கிற அதே நேரத்தில் இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டதில் இருந்து எட்டாவது தடவையாக மீண்டும் இன்றைய தினம் காசாவினுடைய பாப்டிஸ்ட் மருத்துவமனையின் மீது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது. இதுவரைக்கும் பாப்டிஸ்ட் மருத்துவமனை மீதான தாக்குதல்களில் நான்கு பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இந்த நான்கு பேரும் காசாவில இருந்து உண்மையான செய்திகளை உலக மக்களுக்கு எடுத்துச் சொல்லக்கூடிய பணியிலே ஈடுபட்டிருக்கக்கூடிய அல் ஜசீராவினுடைய பத்திரிகையாளர்கள், அல் ஜசீராவினுடைய கேமராமேன், அல் ஜசீராவினுடைய பத்திரிகையாளர்கள் உட்பட நான்கு பேர் தான் இந்த இடத்திலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இஸ்ரேல் மிக தெளிவாக ஊடகவியலாளர்களை இலக்கு வைத்தே இந்த தாக்குதலை நடத்தி இருக்கிறது என்பதையும் நம்ம இந்த இடத்துல புரிந்து கொள்ள முடிகிறது. இதுவரைக்கும் காசாவுக்குள்ள இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தாக்குதல்களில் அல் ஜசீராவினுடைய பத்திரிகையாளர்கள் மாத்திரமே நூற்று தொண்ணூறுக்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். தங்களுடைய பத்திரிகையாளர்கள் உயிரை தியாகம் செய்துதான் இந்த செய்திகளை இந்த உலகத்திற்கு தருகிறார்கள் என்பதையும் அல் ஜசீரா நமக்கு பறைசாற்றி கொண்டிருக்கிறது. இப்படியான சூழல்ல ஃப்ரீடம் புளோட்டிலா கூட்டமைப்பு சார்பாக மேடலின் என்கிற கப்பல் தற்போது இத்தாலியிலிருந்து காசாவை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. காசாவுக்குள் அந்த கப்பல் நுழைந்தால் தாராளமாக காசாவுக்குள் அத்தனை பேரும் உணவுகளை கொண்டு போய் கொடுக்க முடியும் என்பதை நிரூபிப்பதுதான் அவர்களுடைய திட்டமாக இருக்கிறது. அதே நேரத்தில் காசாவுக்குள் அவர்களை நுழைய விடாமல் இஸ்ரேல் தடுக்குமாக இருந்தால் இஸ்ரேல் காசாவினுடைய அப்பாவிகளை திட்டமிட்டு பட்டினி சாவுக்கு உள்ளாக்குகிறது என்பதை உலகத்திற்கு நிரூபிப்பதுதான் அவர்களுடைய மிக தெளிவான திட்டமாகவும் இருக்கிறது. எனவே ஒரு முக்கியமான பணியிலே இந்த ஃப்ரீடம் புளோட்டிலா கூட்டணியினுடைய மேடரின் கப்பல் தற்போது பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் என்ன ஒரு அறிவித்தல் விடுத்திருக்கிறாங்கன்னா, மேடலின் கப்பலை கைப்பற்றி அதிலே இருக்கக்கூடியவர்களை கைது செய்வதற்குரிய திட்டத்தை அவர்கள் மேற்கொண்டு வருவதாக சொல்லியிருக்கிறார்கள். அந்த கப்பலுக்குள்ளாக ஐரிஷை சேர்ந்த ஒரு பிரபலமான நடிகர் இருக்கிறார், அதே போன்று சமூக செயல்பாட்டாளர்கள் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் பிரான்ஸ் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவரும் அதிலே இருக்கக்கூடிய நேரத்தில் பன்னிரண்டு பேர் கொண்ட அந்த கப்பல் தற்போதும் காசாவை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில சற்று முன்னால் வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு தகவல் பிரகாரம் கப்பல்ல இருந்து ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. என்னன்னா, கப்பல் வருகிற வழியில அகதிகளாக வெளியேறக்கூடிய ஒரு கூட்டத்தாருடைய படகு தத்தளித்துக் கொண்டிருப்பதாகவும் அந்த படகை மீட்பதற்கான பணியிலே தற்போது மேடலின் கப்பல் ஈடுபட்டிருப்பதான செய்திகளையும் அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம், மேடலின் காசாவுக்குள் நுழைகிறதா இல்லையா, நுழைந்தால் இஸ்ரேல் என்ன செய்ய போகிறது, சர்வதேசம் என்ன செய்ய போகிறது என்பதையும் இதனூடாக நாம் தெரிந்து கொள்ள முடிகிற அதே நேரத்தில் காசா மீதான ஒரு வாக்கெடுப்பை நேற்றைய நாளில் ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சில் செக்யூரிட்டி கவுன்சிலில் கொண்டு வந்திருந்தார்கள். செக்யூரிட்டி கவுன்சிலில் பதினைந்து நாடுகள் இருக்கிற சந்தர்ப்பத்தில் ஐந்து நாடுகள் நிரந்தர உறுப்பினர்களாக வீட்டோ பவர் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். பத்து நாடுகள் தேர்ந்தெடுக்கப்படுகிற நாடுகளாக இருக்கிறார்கள். மொத்தமாக பதினைந்து நாடுகளில் பதினான்கு நாடுகள் காசாவிலே யுத்தம் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும், பாலஸ்தீன அப்பாவிகளுக்கு உணவு மருந்துகள் கொடுக்கப்பட வேண்டும், பணைய கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும், இஸ்ரேல் நாட்டை விட்டு காசாவை விட்டு வெளியேற வேண்டும் என்கிற நான்கு நிபந்தனைகளை ஆதரித்து வாக்களித்திருந்த நேரம் அமெரிக்கா இறுதியாக வீட்டோ பவரை பயன்படுத்தி இந்த வாக்கெடுப்பை ரத்து செய்திருக்கிறது. ஐநாவில் இஸ்ரேலுக்கு எதிராக எப்பொழுது தீர்மானம் கொண்டு வந்தாலும் காய்தல் உவத்தல் இல்லாமல் அவர்கள் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இந்த தீர்மானங்களை வீட்டோ செய்து விடுவார்கள். அந்த அடிப்படையில் தான் இந்த தீர்மானத்தையும் அவர்கள் வீட்டோ பவரை பயன்படுத்தி இருக்கிறார்கள். ஆனால் உண்மையிலேயே இதில் அவங்க வீட்டோவை பயன்படுத்த மாட்டாங்க என்று சொல்லித்தான் யூரோப் கண்ட்ரிகளை நம்பி இருந்தாங்க. இருந்தாலும் அவர்கள் வீட்டோவை பயன்படுத்தி இருக்கிறார்கள். இந்த இடத்துல என்ன கவனிக்கணும்னா, ஐநாவில் நிரந்தர உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய வீட்டோ பவர் கொண்ட ஐந்து நாடுகள்ல அமெரிக்கா மட்டும்தான் தற்போது இஸ்ரேலுக்கு ஆதரவாக கையுயர்த்தி இருக்கிறது, வீட்டோ பவரை பயன்படுத்தி இருக்கிறது. ஏற்கனவே நம்ம எதிர்பார்த்ததை போல பிரான்ஸ் மிக தெளிவாக பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறது. அதே போன்று பிரித்தானியாவும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான நிலைப்பாட்டை தான் எடுத்திருக்கிறார்கள். அமெரிக்கா மாத்திரம்தான் இந்த காரியத்தில் ஈடுபட்டிருக்கிறது. மிகப்பெரிய ஒரு இழப்பாகவும் தற்போது பார்க்கப்படுகிற அதே நேரத்தில் அமெரிக்கா இஸ்ரேலோடு தொடர்ந்து செயல்படும் என்று சொல்லி இன்றைக்கு அமெரிக்கா மிக தெளிவான ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருக்கிறார்கள். பாலஸ்தீன விடுதலை அமைப்பையும் இஸ்ரேலையும் ஒரே தட்டில் வைத்து பார்க்க முடியாது என்று சொல்லியும், பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் பயங்கரவாதிகள், ஆனால் இஸ்ரேல் அப்படிப்பட்டது அல்ல என்கிற ஒரு புது வியாக்கியானத்தையும் அமெரிக்கா தற்போது இந்த விவகாரத்தில் கொடுத்திருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. ஏன்னா அமெரிக்காவை பொறுத்தவரை நமக்கு தெரியும், எப்பொழுதுமே இஸ்ரேலுக்கு ஆதரவாகத்தான் இருப்பாங்க. எத்தனை பேர் கொல்லப்பட்டாலும் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. கொல்லுகிறவர்கள் தேசியவாதிகளாகவும் கொல்லப்படுகிறவர்கள் பயங்கரவாதிகளாகவும் இவர்களால் பார்க்கப்படுவது என்பது புதிதான ஒன்றுமல்ல. அந்த அடிப்படையில் தான் பாலஸ்தீனம் தங்களுடைய நாட்டுக்காக போராடக்கூடிய மக்களை பயங்கரவாத பட்டியலில் சேர்த்து கொண்டு யார் அந்த நாட்டை அபகரித்து அப்பாவிகளை கொலை செய்கிறார்களோ அவர்களை தேசத்துக்குரியவர்களாக அவர்கள் போட்டிருக்கக்கூடிய காட்சியையும் நம்ம அவதானிக்க முடிகிறது. அதே நேரத்தில் ஐநாவில் அமெரிக்கா வீட்டோ பவரை பயன்படுத்தியது தொடர்பாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பு விடுத்திருக்கக்கூடிய அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னா, காசாவினுடைய அப்பாவி பொதுமக்களுக்கு எதிரான தன்னுடைய மிருகத்தனமான அழிப்பு நிகழ்வுகளை அமெரிக்காவும் இஸ்ரேலோடு சேர்ந்து ஆதரிக்கிறது, நெத்தன்யாகுவினுடைய பெரும் குற்றங்களுக்கு துணை போகிறது என்பதற்கு இது மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு என்று சொல்லி அவங்க சொல்லி இருப்பதோட கூடுதலாக என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, பதினைந்து நாடுகள்ல பதினான்கு நாடுகள் மிக தெளிவாக பாலஸ்தீனத்திற்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறது. இது உலகம் எந்த பயணத்தில் போய்கொண்டிருக்கிறது யாருக்கு சாதகமாக இருக்கிறது என்பதை மிக தெளிவாக எடுத்துக்காட்டக்கூடிய ஒன்றாகவும் இருக்கிறது என்பதையும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில நம்ம பார்க்க முடிகிற அதே நேரம் பிரான்சினுடைய அதிபர் இமானுவேல் மெக்ரான் இன்றைக்கு மீண்டும் ஒரு அறிக்கை விடுத்திருக்கிறார். எதிர்வருகிற பதினெட்டாம் தேதி நமக்கு தெரியும் நியூயார்க்ல ஒரு மாநாடு நடைபெற இருக்கிறது. பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிப்பதாக மெக்ரான் அறிவித்துக் கொண்டே இருக்கிறார். பிரித்தானியாவையும் நீங்களும் அறிவிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி கொண்டிருக்கிறார். அந்த நிலையில தான் இன்றைக்கு இஸ்ரேல் தொடர்பாக என்ன முடிவுகளை எடுப்பது என்று அடுத்தடுத்த நாட்களில் நாங்கள் முடிவு செய்ய இருக்கிறோம். இஸ்ரேல் வரம்பு மீறி செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. எனவே இஸ்ரேலுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதை மீண்டும் இம்மானுவேல் மெக்ரான் அவர்களும் வலியுறுத்தி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் காசாவில் இருந்து இரண்டு பணைய கைதிகளுடைய உடல்களை மீட்டிருப்பதாக இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அறிவித்திருக்கிறார். ஏன்னா யுத்தத்துக்கு மத்தியில இருந்த சடலங்கள் ரெண்டு நாங்க மீட்டிருக்கிறோம், அந்த ரெண்டு சடலங்களும் அமெரிக்க இஸ்ரேல் குடியுரிமை கொண்டவர்களுடைய சடலங்களாக இருக்கிறது என்று அறிவிச்சிருக்கிறாங்க. பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இதனுடைய உண்மைத்தன்மையை இன்னும் உறுதிப்படுத்தல. அது உண்மையிலே அவங்க பணைய கைதிகளுடைய உடல்களை கைப்பற்றி இருக்கிறாங்களா, எப்படி கைப்பற்றினாங்கிறத அவர்களுடைய தகவல்களும் வருகிற போதுதான் நாம் புரிந்து கொள்ள முடியும். இப்படியான சூழல்ல தான் இன்றைக்கு ஒரு முக்கியமான தேச துரோக செயல்பாடு தொடர்பான ஆதாரம் வெளியாகி இருக்கிறது. அது என்ன ஆதாரம் என்று சொன்னால், லிபர்மேன் இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு கருத்தை ஜெருசலம் போஸ்ட் மிக தெளிவாக ஆதாரங்களோடு வெளியிட்டிருக்கிறார்கள். இவர் வெளியிட்ட கருத்து தொடர்பாக தற்போது பாலஸ்தீன விடுதலை அமைப்பும் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறார்கள். அது என்ன கருத்துனா, நீங்க சில நாட்களாக இந்த லண்டன் பிபிசி இது மாதிரி ஊடகங்கள்ல எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருந்தோமா இல்லையா, பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் செய்கிறார்கள், பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு எதிராக கொடி தூக்குகிறார்கள், இப்படியான சில செய்திகளை ஒருத்தர் ரெண்டு பேருடைய காட்சிகளை வச்சுக்கிட்டு வெஸ்ட் மீடியாக்கள் காட்டிக் கொண்டிருந்ததா இல்லையா? அதுக்கு நம்ம அப்பொழுதும் விளக்கம் சொல்லியிருந்தோம். இப்பொழுது இதனுடைய பின்னணி யார் என்பதை லிபர்மேன் மிக அழகாக தெளிவுபடுத்தி இருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, காசாவில் ஒரு பயங்கரமான யுத்தத்தை நம்ம எதிர்கொண்டு வருகிற நேரத்தில் காசாவுக்குள்ள இருக்கக்கூடிய சில திருட்டு கும்பல்களுக்கு பெஞ்சமின் நெதன்யாகுவினுடைய அரசாங்கம் ஆயுதங்களை கொடுக்கிறது. இந்த ஆயுதங்கள் நாளை நமக்கு எதிராக திரும்பாது என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை என்று அவர் இன்றைக்கு அறிக்கை வெளியிட்டு இருக்கிறாரு. என்னன்னா, காசாவுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா நாட்டிலையும் ஒரு சுதந்திரத்துக்காக ஒரு கூட்டம் போராடும் போது அதை கெடுக்கிறதுக்கு ஒரு துரோக கும்பல் இருக்குமா இல்லையா? அடுத்தவன்ட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு அடுத்தவன்ட்ட தேவையான சுகபோகங்களை அனுபவிச்சுக்கிட்டு இந்த மாதிரி இப்ப இந்த நிமிடம் வரைக்கும் காசாவில் இவ்வளவு அழிவு நடக்கும் போதும் மஹமூத் அப்பாஸினுடைய கூட்டம் அதைத்தானே கோட் சூட் போட்டுக்கிட்டு டீசெண்டா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இஸ்ரேலுக்கு தலையாட்டிக்கிட்டு அதைத்தானே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, தேசத்துக்கு துரோகம் தானே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க செய்யறதினுடைய அடுத்த கட்ட வடிவமாக ஒரு குரூப் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, காசாவுக்குள்ள இஸ்ரேல் பிடித்து வைத்திருக்கக்கூடிய பகுதிகள் இருக்கிறதா இல்லையா, இஸ்ரேலுடைய போர்சஸ் இருக்கக்கூடிய பகுதிகள், அந்த பகுதிகளுக்குள்ள நின்னுக்கிட்டு பாலஸ்தீன மக்களுக்காக வருகிற உணவுகளை இந்த குரூப் தான் திருடி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அந்த ரகசியங்கள் வெளியாகி இருக்கிறது.
திருடி இஸ்ரேல் இராணுவத்திடத்தில் கொண்டு போய் கொடுக்கக்கூடிய வேலையை இவங்க பண்றாங்க. அதே நேரத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இஸ்ரேலுக்கு எதிராக சண்டையிடுகிற நேரத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பை திசை திருப்பும் விதமாக அல்லது அவர்களுக்கு எதிராக இஸ்ரேலோடு சேர்ந்து கொண்டு இவர்களும் என்ன பண்றாங்கன்னு கேட்டா தாக்குதல்களை நடத்துகிறார். ஒரு சிறு கும்பலாகத்தான் இவர்கள் அறியப்படுகிறார்கள். இருந்தாலும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இன்னைக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஏற்கனவே இந்த குரூப்ல பல பேரை நாங்கள் அரெஸ்ட் பண்ணி இருக்கிறோம், மீண்டும் தெளிவாக இவர்கள் தட்டி தூக்கப்படுவார்கள் என்பதை சொல்லியிருக்கக்கூடியவங்க கூடுதலாக என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, யாசர் அபு ஷபாப் என்கிற ஒரு துரோகியினுடைய தலைமையில தான் ஒரு முப்பதுக்குட்பட்ட குழுவினர் இப்படி செயல்பட்டு வருவதாக சொல்லப்படுகிற அதே நேரத்தில் இந்த அபு ஷபாப் அவனுடைய ஆட்களுக்கு ரஃபாவுக்கு கிழக்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய இஸ்ரேலி போர்சஸ் இருக்கிற ஏரியாவில் தான் செயல்பட்டு வருகிறான் என்றும், இவனுடைய ஆட்கள் தான் காசா மக்களுக்கு வருகிற உணவுகளை திருடுகிறார்கள் என்கிற செய்திகளை மிக தெளிவாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய உளவு பிரிவு இன்றைக்கு வெளியிட்டிருப்பது மட்டுமல்லாம, காசாவுக்குள்ள உணவு வருது, பாலஸ்டைன் விடுதலை போராளிகள் அதை களவெடுக்கிறாங்க என்றெல்லாம் மேற்கு ஊடகங்கள் செய்திகளை சொல்றீங்களே, நாங்க களவெடுக்கலை, எங்க மக்களுக்காக நாங்க போராடிக்கிட்டு இருக்கிறோம். திருடுகிற குரூப்பை உருவாக்கி வச்சிருக்கிறது இஸ்ரேல். இந்த ஒரு முப்பது பேர் இருக்கக்கூடிய ஒரு குரூப்பை வச்சுக்கிட்டு அவங்களுக்கு ஆயுதத்தை கொடுத்து இந்த வேலைகளை இஸ்ரேல் செய்கிறது என்று சொல்லி பாலஸ்தீன விடுதலை அமைப்பு இன்றைக்கு சொல்லியிருக்கிற அதே நேரம் லிபர்மேன் மிக தெளிவாக அதனை போட்டு உடைத்திருக்கிறார். அந்த ஆள் ஏன் உடைக்கிறான்னு கேட்டால், நீங்க இப்படி கொடுக்குறீங்க, நாளைக்கு அவங்க கூட நமக்கு எதிராக திறந்து நிக்கலாமா இல்லையா என்ற கருத்துப்பட தான் சொல்றாரு. அதுல என்ன சொல்லிட்டாருன்னு சொன்னா, இப்படி ஒரு அயோக்கிய கூட்டத்திற்கு, ஒரு துரோகிகள் கூட்டத்திற்கு உள்ளே ஆயுதங்களை இஸ்ரேல் கொடுத்திருக்கிறது. எந்த ஒரு போராட்டத்தையும் இப்படி மழுங்கடிக்க செய்வார்கள். எல்லா நாட்டிலையும் எல்லா சுதந்திர போராட்ட காலத்திலையும் இப்படி ஒரு துரோக கும்பல் இருக்கும். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு எதிராக எங்கேயாவது ஒருத்தன் கொடி தூக்கி அவங்களுக்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணினான்னு ஒரு செய்தி வந்ததுன்னு சொன்னா நீங்க புரிஞ்சுக்கிறீங்க, இது இந்த யாசர் அபு ஷபாப் என்கிற துரோகியினுடைய கும்பல் தான், இஸ்ரேலுடைய அடியாட்களின் கும்பல் தான் என்பது இன்றைக்கு மிக தெளிவாக வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் இஸ்ரேலுடைய ரிசர்வ் படை அதிகாரிகளை மேற்கோள் காட்டி இஸ்ரேலுடைய வாலா நியூஸ் ஏஜென்சி ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. அந்த செய்தியில் அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, பாலஸ்தீன விடுதலை அமைப்பு மீண்டும் ட்ரோன் தாக்குதல்களை மிக துல்லியமாக ஆதரிக்கிறது, ஆரம்பித்திருக்கிறது என்கிற செய்திகளை அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. புனிதமிக்க துல்ஹஜ்ஜினுடைய பெருநாள் தினத்தை மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் வெள்ளிக்கிழமையிலையும், மத்திய கிழக்குக்கு வெளியில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் சனிக்கிழமை, இலங்கை உள்ளிட்ட நாடுகளில் இருக்கக்கூடியவங்க சனிக்கிழமையும் கொண்டாட இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் தயவு செய்து அத்தனை சகோதரர்களும் பெருநாளுடைய தினத்தில், பெருநாளுடைய திடலில் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்தனை செய்ய மறந்து விடாதீர்கள். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக சந்தோஷமானவர்களாக வாழ வேண்டும், பாலஸ்தீனத்திற்குரிய வசதி வாய்ப்புகள் கிடைக்க வேண்டும், குறிப்பாக பாலஸ்தீன மக்களுக்கான உணவு மருந்துகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உடனடியாக ஏற்படுத்தப்பட வேண்டும் என்கிற அடிப்படையில் அந்த மக்களுக்காக தொடர்ந்தும் கையேந்துகிற அதே நேரம் பெருநாளுடைய நாள் பிரார்த்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறது. பெருநாளுடைய திடல் என்பது மிக முக்கியமான ஒரு இடமாக இருக்கிறது. எனவே அந்த நேரத்தில் நாம் மகிழ்ச்சியாக புத்தாடை அணிந்து கொண்டு மகிழ்ச்சியாக பெருநாளை கொண்டாடுகிற அந்த சந்தர்ப்பத்தில் ஒரு நிமிடம் அல்லது இரு நிமிடங்களாவது அந்த பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக நினைத்து கையேந்துங்கள். அல்லாவிடத்திலே அழுது புலம்புங்கள், அல்லாவிடத்திலே கெஞ்சி கேளுங்கள். இறைவா, பாலஸ்தீன அப்பாவிகளை காப்பாற்றிவிடு, பாலஸ்தீன அப்பாவிகளுக்கு உதவி செய்துவிடு, பாலஸ்தீன மக்களுக்கு வெற்றியை கொடுத்துவிடு, பாலஸ்தீன மண்ணை சுதந்திர தேசிய பூமியாக ஆக்கிவிடு யாரப்பே என்று சொல்லி அல்லாவிடத்திலே கையேந்த மறந்து விடாதீர்கள் சகோதரர்களே. நம்ம எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற சந்தர்ப்பங்களில் அந்த மக்கள் கொன்று குவிக்கப்படுகிறார்கள். இதுவரைக்கும் எழுபத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். அதிலே இருபத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் அப்பாவி குழந்தைகள், பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட பெண்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட கர்ப்பிணிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். அதே நேரத்தில் ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். முப்பத்தி ஆறு மருத்துவமனைகளும் மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறது. சாப்பிடுவதற்கு வழி இல்லாமல் தட்டு தடுமாறி கெஞ்சி கூத்தாடி உணவு தேடி அலைகிறது பாலஸ்தீன நம்முடைய தொப்புள் கொடி உறவுகள். எனவே அந்த உறவுகளுக்காக புனிதமிக்க ஹஜ்ஜு பெருநாளுடைய தினத்திலே கையேந்த மறந்து விடாதீர்கள், துஆ கேட்க மறந்து விடாதீர்கள். பாலஸ்தீன விடுதலை அமைப்பு தொடர்பாக இஸ்ரேலுடைய அதிகாரிகள் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளை வாலா நியூஸ் ஏஜென்சி, இஸ்ரேலுடைய நியூஸ் ஏஜென்சியே என்ன சொல்றாங்கன்னா, இருபத்தி நான்கு மணி நேரமும் நம்மை பற்றிய உளவு தகவல்களை பாலஸ்தீன விடுதலை அமைப்பு சேகரித்து வருகிறது. வெக்கங்கட்டவங்க என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. இருபத்தி நான்கு மணி நேரமும் இஸ்ரேல் பற்றி பாலஸ்தீன விடுதலை அமைப்பு தகவல் சேகரிக்கிறது. ஏண்டா நாங்க அழிச்சிட்டோம், அவங்க இல்ல, அவங்களை நாசமாக்கிட்டோம் இப்படி சொல்றவங்க என்ன பண்றாங்கன்னா, நம்ம என்ன செய்யறோம்ங்கிறத அவங்க கண்காணிக்கிறாங்க. உலகத்தையே நாங்க தான் கண்காணிப்போம் என்று சொல்லி தலைமுடி கதையெல்லாம் பேசக்கூடியவங்க இங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இல்ல இல்ல எங்கட பாலஸ்தீன விடுதலை அமைப்பு கண்காணிச்சுக்கிட்டு இருக்குது, தொலைதூர கண்காணிப்பு, அதே போன்று தொலைநோக்கிகள், ட்ரோன்களை பயன்படுத்தி எல்லாம் அவர்கள் எங்களை கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள். பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய ட்ரோன்கள் யுத்தத்தினுடைய ஆரம்ப கட்டத்தில் எங்கள் மீது தாக்குதல்களை நடத்தி இருந்தன. ஆனா இடையில அவங்க ட்ரோன் தாக்குதல் எதையுமே நடத்தல. சமீபத்தில் மீண்டும் அவர்கள் ட்ரோன் தாக்குதல்களை நடத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அவர்களிடத்தில் போதுமான அளவுக்கு பலமும் ஆயுதமும் இருக்கிறது. ஒன்றோ அவர்கள் இருந்த ட்ரோன்களை இடையில பயன்படுத்தாமல் விட்டிருக்கிறார்கள், அல்லது புதிய ட்ரோன்கள் எங்கிருந்தோ அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. எங்கிருந்தோ கிடைத்திருக்கிறதுனா இஸ்ரேலுக்கு தெரியாம ஆயுதம் உள்ள வருகுதுன்னு அர்த்தம் என்பதைத்தான் வெக்கங்கெட்டவர்கள் சொல்லாமல் சொல்லியிருக்கக்கூடிய செய்திகளை இன்றைக்கு இஸ்ரேலுடைய ஊடகங்களை போட்டுடைத்து கலாய்த்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் கான் யூனுஸினுடைய முர்தஜா ஜங்ஷன் பகுதிகளில் இன்றைக்கு யாசின் ஒன் ஜீரோ ஃபைவ் மூலமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய டி நைன் வகையான புல்டோசரை அழித்ததான செய்திகளையும் வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த செய்திகளுக்கு மத்தியில் இன்றைக்கு ஒரு முக்கியமான செய்தி வெளியாகி இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இந்த கப்பல் அமெரிக்காவினுடைய யுஎஸ்எஸ் ட்ரூமன் என்கிற கப்பல், அமெரிக்காவினுடைய மிக பயங்கரமான பலமான விமானம் தாங்கி கப்பலாக இருக்கிறது யுஎஸ்எஸ் ட்ரூமன். எங்கேயாவது வருதுன்னு சொன்னா அந்த நாடே அலறும். ஏன்னு சொன்னா இவங்க கடல்ல நின்றுக்கிட்டே ஒரு நாட்டை அழிக்கிற அளவுக்கு ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடியவர்கள். இப்படி இருக்கிற போது வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் இன்றைக்கு துல்லியமான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். இதுதான் டாக் ஆஃப் the டே ஆக மாறி இருக்கிறது. ஏன் இவ்வளவு பலமான அமெரிக்கா செங்கடலை விட்டு போனது என்பது ஒரு மல்டி மில்லியன் கேள்வியா இல்லையா? இஸ்ரேலே ஈரானை தாக்குவேன் தாக்குவேன் என்று சொல்லும் போது அமெரிக்க ஜனாதிபதி நாங்கள் ஈரான் மேல குண்டு போடுவோம் என்று சொன்னவர் ஏன் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கிறாரு என்பதெல்லாம் மல்டி மில்லியன் கேள்வியா இல்லையா? இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் என்னன்னு சொன்னா, அமெரிக்காவினுடைய எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களையே அடித்து தூக்கிய காரியத்தை யமனுடைய ஹூதிகள் செய்து காட்டினார்கள். குறிப்பாக இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய அறிக்கைங்கிறது ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான அறிக்கையாக இருக்கிறது. அமெரிக்காவினுடைய யுஎஸ்எஸ் ட்ரூமன்ல இருந்த மூன்று விமானங்கள் செங்கடல் ஓர்ல ஹூதிகளால் அழிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் மிக முக்கியமானது. பல பில்லியன் கணக்கு பெறுமதியான விமானங்கள், யாராலையும் அதை தடுத்து நிறுத்த முடியாது என்கிற விமானங்கள். குறிப்பாக அரபு நாடுகள், எந்த அரபு நாட்டிடத்திலையும் எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்கள் இல்லை, இஸ்ரேல் மட்டும்தான் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அரபு நாடுகள் எதுக்குமே அமெரிக்கா அந்த விமானங்களை விற்கிறதும் இல்லை. எந்த ரேடாருக்கும் சிக்காத உலகின் மிக வேகமான விமானத்தை எப்படி யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிகள் சுட்டு வீழ்த்தினார்கள்? இன்னைக்கு தான் சொல்றாங்க மூணு விமானம் அழிஞ்சிருக்குது, இவ்வளவு நாளா ஒத்துக்கொள்ளவே இல்லை, மூன்று விமானங்கள் அழிந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் உலகிலேயே மிக சக்தி வாய்ந்த கடற்படையை ஹூத்திகள் எப்படி தாக்க முடிந்தது என்பது அவர்களுக்கு அவர்களுக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி என்றும் அது தொடர்பான தகவல்களை அமெரிக்காவினுடைய கடற்படை ஆராய்ந்து வருகிறது என்று சொல்லியும் அமெரிக்காவினுடைய அதிகாரியை மேற்கோள் காட்டி வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறது. மட்டுமல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டினுடைய பிற்பகுதிகளில் இருந்து யமனோடு நடைபெற்ற சண்டைகளில் one point five billion U S D அளவுக்குண்டான செலவுகள் அமெரிக்காவுக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஒன்று புள்ளி ஐந்து பில்லியன் யூஎஸ் டாலர்கள் செலவழித்து யமனோட சண்டையிட்டும் சண்டையில தோற்று வெளியேறி இருக்கிறது யுஎஸ்எஸ் ட்ரூமன். உலக வரலாற்றில் அமெரிக்காவினுடைய விமானம் தாங்கி கப்பல் ஒன்று அடிவாங்கி பின்வாங்கி ஓடியது என்பது முதல் தடவையாக செங்கடல்ல தான் நடைபெற்றது. அதை செய்தவர்கள் ஹூதிகள் என்பதுதான் இங்கே முக்கியமானது. அவங்கள சர்வதேசம் ஒரு அரசாங்கமாகவே ஏற்றுக்கிறல.
ஈரானுடைய சப்போர்ட்ல இருக்கக்கூடியவங்க, அவங்க தான் இந்த கப்பலை ஓட விட்டுருக்கிறாங்கிறது மட்டுமல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டினுடைய பிற்பகுதிகளில் இருந்து செங்கடல் போர் நடவடிக்கைகள்ல அமெரிக்காவினுடைய முப்பது கப்பல்கள் ஈடுபடுத்தப்பட்டிருக்குது. இது இதுவரைக்கும் தெரியலையடா. இதுவரைக்கும் யுஎஸ்எஸ் ட்ரூமன் வருது, அப்ரஹாம் வருகிறது என்று சொல்லி அமெரிக்காவினுடைய ஒரு மூன்று விமானம் தாங்கி கப்பல்கள் வருகிற செய்திகளை மட்டும் தான் சொன்னாங்க. இன்றைக்கு வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அமெரிக்கா முப்பது கப்பல்களை இந்த யுத்தத்திலே ஈடுபடுத்தி இருக்கிறது. முப்பது கப்பல்ல one point five billion U S D செலவழிச்சு உலகத்திலேயே மிகப்பெரிய எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை வைத்து யமன் மீது தாக்குதல் நடத்தியும் தாக்குதலில் தோல்வியுற்று திரும்பியது அமெரிக்கா என்பதுதான் வரலாறாக மாறி இருக்கக்கூடிய நேரத்தில் அமெரிக்காவினுடைய கடற்படையில மொத்த கடற்படையில பத்து சதவீதமான படைகள் செங்கடல்ல நிறுத்தப்பட்டிருந்தது என்று சொல்லப்படுகிறது. யோசிச்சு பாருங்க, இவ்வளவு செஞ்சும் தோத்து போயிருக்கிறாங்க. பத்து சதவீதமான அமெரிக்காவினுடைய கடற்படைங்கிறது கொஞ்சமா? அவர் முப்பது கப்பல்களை இறக்கியிருக்கிறாங்க. அவ்வளவு விமானம் தாங்கி கப்பல்கள் அதையெல்லாம் இறக்கி பத்து சதவீதமான இராணுவத்தை மொத்தமாக இறக்கி யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிகள்கிட்ட தோத்து போயிருக்கிறாங்கன்னா இப்ப யார் கெத்துங்கிறது தெரியுதா இல்லையா? செங்கடல்ல ஏற்படக்கூடிய தொடர் தாக்குதல்கள் சீனாவுக்கு சப்போர்ட்டாக, சீனாவுக்கு சாதகமாக மாறிவிடும் என்கிற அச்சம் ஏற்பட்ட காரணத்தினாலேயும் தாங்கள் பின்வாங்கியதாக இன்றைக்கு வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலுக்கு அமெரிக்க அதிகாரிகள் சொல்லியிருக்கக்கூடிய செய்திகள் வெளியாகி இருக்கிறது. எனவே அமெரிக்கா தெளிவாக யமனில் இருக்கக்கூடிய ஹூதிகளிடத்தில் தோல்வி அடைந்திருக்கிறது. ஹூதிகளுடைய விமான நிலையங்கள் வெளியில தெரியக்கூடிய பகுதிகளுக்கு இஸ்ரேலும் அமெரிக்காவும் தாக்குதல்களை நடத்தினாலும் ஹூதிகளுடைய ஒரே ஒரு ஏவுகணை தளத்தை கூட இதுவரைக்கும் அவர்கள் அளிக்கவில்லை. தொடர்ந்தும் ஹூதிகள் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்களை தொடர்ந்து வருகிறார்கள். அவர்களுடைய பலம் அதிகரித்து கொண்டே இருக்கக்கூடிய காட்சிகளையும் நம்ம பார்க்க முடிகிற அதே நேரம் பாலஸ்தீன மக்களுக்காக நாம் அத்தனை பேரும் பிரார்த்தனை செய்ய வேண்டும். பாலஸ்தீன மக்களுக்காக நாம் அத்தனை பேரும் அல்லாஹ்விடத்திலே கையேந்த வேண்டும். புனிதமிக்க ஈதுல் அல்ஹா பெருநாளை கொண்டாடக்கூடிய சந்தர்ப்பங்களில் பெருநாள் திடல்களில் பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்தனை செய்ய மறந்து விடாதீர்கள். துஆ கேட்க மறந்து விடாதீர்கள். கையேந்தி அழுது புலம்புங்கள். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் என்கிற கோரிக்கைகளை முன்வைக்க தவறிவிடாதீர்கள் சகோதரர்களே. அதே நேரத்தில் ஒவ்வொரு தொழுகைகளிலும் குனூத்து நாசிலாவை பாலஸ்தீன மக்களுக்காக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு எதிராக ஓத மறந்து விடாதீர்கள். பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் எழுப்புவோமாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.